இந்த நான் வந்து மைக்கை பிடிச்சி பேசுனதுக்கு வந்து முதல் காரணம் யாருன்னா செல்வராஜ் அவங்க தான்.
எல்லாம் கவனிங்க.
முதல்ல எங்கே நான் மைக் பிடிச்சி பேசினேன்னு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அதை வந்து அது எங்கன்னா கேசம்பட்டி கேசம்பட்டியில் வந்து மாலை நேர வகுப்பு நடத்துகிறாங்க. அந்த இடத்துல தான் வந்து நான் முத முதல்ல மைக்கு எல்லாம் பேசியிருக்கேன். அதனால் வந்து கேசம்பட்டி ஊராட்சி இளைஞர் குழுவின் சார்பாக வந்து தோழர் ஜீவா அவர்களுக்கு வந்து என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன், அந்த வாய்ப்பை வழங்கினதுக்காண்டி. நான் சின்ன வயசாக இருக்கும்போது படிக்க சொல்லி செல்வராஜ் மாமா வந்து சொல்லுவாங்க. அவங்க வந்து அப்போம்போது வந்து எங்கே போனாலும் புக்கும் புக்கு மாற்ற புக்கு எல்லாம் கையில் வச்சுருப்பாங்க எப்போவுமே. அப்போ வந்து பல போட்டித் தேர்வுகளுக்கெல்லாம் அவங்க படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்து நான் கற்றுக்கிட்டதுனால நான் வந்து இன்னும் அவங்க கூட நிற்கிறேன். ஒரு பொது விஷயத்துக்காக இருந்தாலும் சரி, மற்ற எங்கேயா இருந்தாலும் சரி, நான் அவங்க கூட தருதி நின்றுக்கிட்டு இருக்கேன். அது வந்து என்னன்னா, இப்போ நான் வந்து இந்த இடத்துல நிற்கிறதுக்கு காரணம் அவங்க தான். அதை வந்து என்னால் ஆணித்தனமாக சொல்ல முடியும். நீங்கள் வந்து இங்கே வந்து எனக்கு இந்த சின்ன ப பசங்கள்கிட்ட வந்து சொல்லிக் கொடுக்குறது வந்து எனக்கு வந்து பெரிய மோட்டிவேஷனாக இருக்குது. என்னென்னா, அவங்கள வந்து ஒரு நாலு பேர் முன்னாடி நம்ம எந்திரிச்சு, நான் வந்து ஸ்கூலில் ஒரு தயக்கம் இருந்துச்சு எனக்கு. ஸ்கூலில் வந்து நான் அவரேஜ் ஒரு ச சராசரியாக தான் படிப்பேன். அதுக்கு வந்து என்னென்னா, ஏதாவது ஒரு கேள்வி கேட்பாங்க, ஆசிரியர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்பாங்க.
எல்லாம் கவனி கவனி.
அப்போம்போது ஒரு கேள்வி கேட்கும்போது அவங்க எனக்கு அந்த பதில் தெரியும்.
ஏய் கவனிங்க,
அந்த தெரிஞ்சாலும் கூட நம்மளை எதுவும் நினைப்பாங்களோ அப்படின்ட்டு நான் எந்திரிச்சு சொல்கிறது கிடையாது. நான் நாலு பேர் முன்னாடி எந்திரிச்சு நிற்கிறதுக்கு கூச்சப்படுவேன். இன்னும் அந்த கூச்சம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இருந்தாலும் இந்த அளவுக்கு வந்ததுக்கு காரணம் செல்வராஜ் மாமா தான். அதுக்கு வந்து அதுவே ஒரு வெற்றியாக தான் நான்லாம் நினைக்கிறேன்.
எல்லாம் கைதாட்டுங்க.
ஏன்னா சின்ன பசங்கள்லேருந்து இப்போ இவ்வளோ பெரிய பசங்களாக இருந்து நான் இவ்வளோக்கு பேச வந்திருக்கனால அது அவங்களுக்கு ஒரு வெற்றி தான். அது மாதிரி நீங்களும் பெரிய ஆளாக வரணும். இன்னும் ஒரு விஷயம் எனக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டுட்டே இருந்தேன். அது எப்படா பே பேச வாய்ப்பு கிடைக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அதை வந்து என்னென்னா, இப்போ வந்து நம்ம ஸ்கூலுக்கு போகிறோம். போகும்போது ரோட்டில் போய்கிட்டு இருக்கோம். ரோட்டில் போகும்போது வந்து பைக்கு காரு எல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் வந்து பார்த்து போகணும். அதுக்கு வந்து ரோட்டில் போகும்போது எந்த சைடு போவீங்க? இடது இடதுபுறம் போகணும். இடதுபுறம் போகும்போது இப்போ ரோட்டில் வந்து ரெண்டு சைடுமே பார்க்கணும். இருபுறமும் வந்து பார்த்துட்டு எதுவும் எந்த வாகனமும் வரலைன்னா நம்ம வந்து கடந்து போகணும். அது வந்து எனக்கு தோணிட்டே இருந்துச்சு. ஏன்னா நம்ம இவ்வளோ பேர் இருக்கும்போது இந்த இந்த கருத்தை வந்து சொல்கிறது வந்து எனக்கு சந்தோஷமா இருக்குது. ஏன்னா
அதுக்கப்புறம் ஜீவா இன்னொன்று இதையும் சொல்லிடு, பிள்ளைங்க எல்லாருமே பஸ்ஸில் போகும்போது ரோல போகாமல் இடிச்சுக்கிட்டு போகுதுங்க. நிறைய ஸ்டூடெண்ட்டை பார்க்குற பாய்ஸஸ் ஸ்கூலும் கேர்ள்ஸஸ் ஸ்கூலும் வந்து சரி, பெரியவங்களை கூட தள்ளி விட்டு ஏறுதுங்க, இதுங்களுமே கீழே விழுந்துருது.
வரிசையா வரிசையா
நான் நிறைய டைம் பார்த்துருக்கேன். நான் அப்பயே சொல்லிடுவேன் அதுங்கள்ட்ட.
இடிக்காம போகணுங்க.
அந்த மாதிரி வந்து வரிசையில் போகணும்.
கரெக்டாக. ஆ
ஆரையை வந்து இழுத்து விடாமல் பையன் வந்து ஏறி பாதுகாப்பாக பயணம் பண்ணணும்.
அதே மாதிரி பஸ்ஸை கீழே தான் தொங்குறாங்க, படி பிரேக்.
இன்னொன்று வந்து என்னென்னா
கவனிங்க கவனிங்க.
சத்துள்ள உணவாக சாப்பிடணும். அதுவும் காலை உணவாக கண்டிப்பாக சாப்பிடணும். பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாப்பிள்ளைக்கு நல்லா கை தட்டுங்க. மாப்பிள்ளை வந்து சீக்கிரத்துல கல்யாணம் பண்ண போறாரு. நம்ம வள்ளுவர் வாசிப்புக்களம் சார்பா வாழ்த்து சொல்லலாமா? அவரோட கல்யாணத்துக்கு எல்லாரும் போயிடலாமா? அப்படியே எல்லாரும் ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு எல்லாரும் போயிடுவாங்க. எல்லாரும் இப்போ அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் சொல்லிருங்க. அருமை அருமை. இப்ப மாப்பிள்ளை பேசுனதுல இருந்து ஒரு ரெண்டு மூணு கேள்வி கேட்கலாமா? பதில் சொல்லாம பரிசு வாங்காதவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். சரி, அவர் முதல் முதல் மைக்கு பிடிச்ச பேசிய இடம், கை தூக்குங்க. கை மட்டும் தூக்கு. கம்பெனிக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. கம்பெனி வச்சுக்கிறேன். சரி, அவர் அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்ச அந்த இளைஞர் குழுவின் பேர் என்ன? அப்படியே யாரும் சொல்லக்கூடாது, தெரிஞ்சவங்க கை தூக்குங்க. ஆ சொல்லு.
கேசம்பட்டி கேசம்பட்டி இளைஞர் அணி.
ஓகே, நல்ல முயற்சி. கேசம்பட்டி ஊராட்சி இளைஞர்கள். ஓகே, அவருக்கு ஒரு பரிசு கொடுக்கலாமா? அவருக்கு ஒரு பரிசு கொடுங்க தம்பி. இன்னொரு கேள்வி கேட்போமா? அவரு எதை வந்து ரொம்ப மோட்டிவேஷன் தருதுன்னு சொன்னாரு? ஒரு விஷயத்த சொன்னாரு. இப்ப எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனா இருக்கு இந்த விஷயம், அது எது?
அது வந்து நாங்கெல்லாம் நாங்கெல்லாம்
அவருக்கு வந்து இருங்க, கையை தூக்குங்க, பரிசு வேணும்னா கை தூக்குங்க. சொல்லு.
அவர் ரொம்ப கூச்சப்படுறாரு.
அவர் கூச்சப்படுறாரு, ரைட்டு தான். இப்ப வந்து கூச்சத்தை கலைச்சிட்டாரு. அதுக்கு ஒரு விஷயம் மோட்டிவேஷனா இருந்துன்னு சொன்னாரு. யாரு?
அவர் பாதி பாதியாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த
ஆஹ் சொல்லாதவங்க யாருங்க? நான் பாப்பா, நீங்க சொல்லுங்க, எது மோட்டிவேஷன் தந்துச்சு அவருக்கு? சொல்லுங்க.
நம்ம வாசிப்புகளை
இருப்பா, நீ இருப்பா. ஆஹ் நீ எல்லாம் கல்யாணம் பண்ணி பிள்ளை வந்துட்டு பேசாம இரு. வேற யாருக்கு தெரியும்? ஆ சொல்லு.
நாங்கெல்லாம் வந்து
ஆமா, குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம நிறைய மோட்டிவேஷன் கொடுக்குறோம்ல, இது நிச்சயமா நாளைக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில பயனளிக்கும். அது வந்து அவருக்கு ரொம்ப மோட்டிவேஷனா இருக்கு. உங்களுக்கு எல்லாம் அது மோட்டிவேஷன்ங்கிறதோட ஒரு மகிழ்ச்சியா இருக்குது. சரியா? அவருமே வந்து இந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் கிடைக்குது அப்பப்ப. இப்ப நம்ம யாரையாச்சும் இப்ப பள்ளிக்கூடத்துலயோ ஊர்லயோ யாராச்சும் உங்களை மைக்கு கொடுத்து பேச விட்டுருக்காங்களா?
யாரெல்லாம் மைக்கு முன்னாடி நின்று பேச ஆரம்பிக்கிறாங்களோ அவங்க உலகத்திலே மிகச்சிறந்த மனிதரா வந்திருக்காங்க. தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு உலகத்திலே பெரிய பெரிய தலைவர்கள்லாம் மைக்கை பிடிச்சாங்கன்னா எவ- அப்ப அவங்க எப்படி பெரிய தலைவரா மாறுறாங்க? தன்னுடைய கருத்தை வந்து பெரும்பாலான மக்களுக்கு கொண்டு போறாங்க. அப்ப எது மூலம் கொண்டு போறாங்க? பேசிட்டே கொண்டு போறாங்க. அப்ப நீங்களும் சிறந்த பேச்சாளரா உருவானீங்கன்னா நீங்களும் உலகத்தில் மிகப்பெரிய தலைவர்களா உருவாங்க. நான் இதே ஒரு ரெண்டு மணிக்கு ஒரே ஒரு கேள்வி, உலகத்திலே மிகச்சிறந்த பேச்சாளர்கள் தலைவர்களை சிறந்த பேச்சாளராகவும் விளங்கியவங்க யாராரு? இப்ப நல்ல தலைவராகவும் இருந்தாங்க, பேச்சாளர்களாம். தமிழ்நாட்டுல இப்ப வளர்ந்து வரும் தலைவர். உலகத்துல மிகச்சிறந்த ஒரு சில தலைவரை சொல்றேன். நல்ல பேச்சாளரா இருந்தவங்க ஜவஹர்லால் நேரு தெரியுமா? அவர் வந்து நல்ல தலைவர். அதே மாதிரி ஆப்ரஹாம் லிங்கன் தெரியுமா? அவர் யாரு? அமெரிக்க நாட்டோடைய ஜனாதிபதியா இருந்தவர். அவரும் மிகச்சிறந்த பேச்சாளர். ஐயா சாமி யாப்பா அப்படி கொள்றீங்க? அதே மாதிரி ஹிட்லர் இருக்கார்ல, அவர் மிகச்சிறந்த தலைவரா இல்லையோ, மி- வரலாற்றுல ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினவர். அவரும் எப்படி அந்த தலைவர் ஆனார்னா அவருடைய பேச்சாற்றல் தான் அவரை பெருசா தலைவராக்கி இருக்கு. இது மாதிரி பல பேரை சொல்லலாம். மற்றொரு.